எனது அன்பு நேயர்களே வணக்கம். மீனராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். சனி பகவான் இதுவரை விரயச்சனியாக இருந்தவர் ஜென்மச்சனியாக உங்களுடைய ராசியில ஜென்மச்சனியாக பரிணமிக்கிறார். இதுல வெற்றி காண முடியுமா என்றால் நூறு சதவீத வெற்றி காண வேண்டும் என்றால் இருநூறு சதவீத உழைப்பு என்று போட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தரும். இதற்கு அர்த்தம் என்ன? எதையுமே ஒரு சாதாரண விஷயம் ஒரு முறையில் மற்றவர்களுக்கு சென்று வந்தால் நடக்கிறது என்றால் நீங்கள் அதற்கு சற்று கூடுதல் உழைப்பு, கூடுதல் செலவு செய்யக்கூடிய அந்த நிலையை ஏற்படுத்தும். இருந்தாலும் வெற்றி நிச்சயம். இந்த பதிவினிலே சனி பகவான் இந்த சற்றேறக்குறைய அந்த இரண்டரை ஆண்டு காலம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். மூன்று ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை சனி பகவான் உங்களுடைய ராசியில் ஜென்மச்சனியாக அமர்ந்து அவர் மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்வை செய்கிறார். இப்போது ஏதோ ஒரு வகையில இந்த இரண்டரை ஆண்டு காலத்துல ஒரு வருமானத்தை நிச்சயமாக தருவார். ஏனென்றால் செலவென்றிருந்தால் ஒரு வருமானம் கைப்பணம் வரக்கூடிய அமைப்பு. அதனால் அதில் கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது இருக்க வேண்டும். அதனால் சில எச்சரிக்கை உணர்வோடு நீங்கள் இருப்பது வெற்றியை ஏற்படுத்தி தரும். எப்படிப்பட்ட எச்சரிக்கை உணர்வு என்றால், ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ், மெடிக்ளைம் பாலிசி போன்றவற்றை எடுத்துக்கொள்வது என்பது நிச்சயமாக ஜென்மச்சனியில இருக்கக்கூடிய காரணத்தினால் அப்படி எடுத்துக்கொண்டால் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதேபோல் விபத்து காப்பீடு, ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ், இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை வெற்றிக்கான வழியாக, அதாவது ஒரு செலவு ஏற்பட்டாலும் சந்திக்கலாம் என்ற நிலைக்கு மாறும்போது இதெல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை உணர்வுகளாக வைத்துக் கொள்ளுங்கள். உடல் நலத்திலே கவனம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் உங்களுடைய உடல் நலம், உங்களுடைய குடும்பத்தில இருப்பவருடைய உடல் நலம், ஒருவேளை உங்களுடைய வீட்டிலே உங்களோட வயதிலே குறைந்தவர்கள் தம்பி தங்கை இருக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உடல் நலத்திலும் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் செலவுக்கேற்ப பண வரவை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு நிச்சயம் இருக்கிறது. ஆனால் பிரிவு, கணவன் மனைவிக்குள்ளே ஏதேனும் பிரிவு இருந்தால் அதை பேசி இந்த காலத்திலே ஒன்றிணைவதற்கான முயற்சி எடுங்கள், விட்டு கொடுத்து செல்லுங்கள். இதுவரை ஏதேனும் பணம் வட்டிக்கு வாங்கியிருக்கிறீர்கள், கடன் இருக்கிறது என்றால் அந்த கடனை முடிப்பதற்கான ஒரு வழியை தேடும் போது அது வெற்றி என்பது ஏற்படும். இந்த சனி பகவான் எப்போதுமே ஜென்மச்சனியாக வரும்போது மனதிலே ஒரு அழுத்தத்தை தருவார். இதை முடிக்க முடியுமா, முடிக்க முடியாதா என்ற கலக்கத்தை தருவார். இதற்கு பரிகாரம் என்ன? தன்னம்பிக்கையோடு செயல்படுவது, எதையுமே முடித்து காட்ட முடியும் என்ற எண்ணத்தோடு இருப்பது. ஒரு விஷயம் மற்றவர்களுக்கு எளிதிலே முடிவது உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் சாத்தியப்படாது என்ற நிலையை இது தரும். இப்போதுதான் வாழ்க்கையிலே உண்மையான நட்பு எது, உண்மையான உறவு எது என்பதை பற்றிய புரிதல் வரும்.
உங்களுடைய உடல் நலத்தில் ஏற்கனவே உடல்நல கோளாறு இருக்கிற இரத்த அழுத்தம் அல்லது ரத்தத்திலே சர்க்கரை கூடுதல் குறைவு என்று இருக்கிறது என்றால், இப்போது ஒரு பரிசோதனை செய்து, இந்த சனி பெயர்ச்சி துவங்கிய காலத்திலேயே எளிய பரிசோதனை செய்து அதற்கான மாற்று மருந்துகளை எடுத்துக்கொள்வது சரியான மருத்துவரை பார்த்து என்று அதிலே கவனமாக இருப்பது வெற்றியை தரும். உடல் நலத்திலே அக்கறை கொண்டு விட்டால் அடுத்தது பண நலம். அதிலே கடன் வாங்காமல் இருப்பது அல்லது ஏதேனும் ஒரு வீடு போன்ற விஷயங்கள் வாங்கி அதற்கு குறைந்த வட்டியில ஒரு முதலீடு அல்லது மூலதன செலவிற்காக தொடர் உழைப்பின் மூலமாக அந்த கடனை கட்டுவது என்று இருப்பது ஒரு பரிகாரமாக அமையும். ஆனால் வீண் ஆடம்பரத்திற்காக உங்களால் இயலாத விஷயங்களை செய்வது, அதாவது சாதாரண ஒரு வாகனம் இருந்தால் போதும், ஆடம்பரத்திற்காக ஒரு கார் வாங்குகிறேன் என்பது, சாதாரணமாக கல்வி கூடங்களிலே உங்களுடைய குழந்தைகளை சேர்த்தால் போதும், ஆனால் பெருமைக்காக ஒரு விஷயத்திலே கூடுதலாக செலவு செய்து டொனேஷன் எல்லாம் தந்து சிக்கலிலே சிக்குவது என்று இயன்றதை செய்யாமல் இயல இயலாத விஷயங்களை செய்து காட்டுவேன் என்று சிக்கக்கூடாது. உங்களால் இயன்ற நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். ரிஸ்க் தேவையில்லாத விஷயங்களிலே எடுப்பது என்பது தவிர்க்க வேண்டும். உங்களுடைய பொருளையோ உங்களுடைய வாகனத்தையோ அடுத்தவர்களுக்கு இரவலாக தரக்கூடிய விஷயங்களை கைவிட வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய கணவன் மீது அக்கறை, ஆண்களாக இருக்கிறீர்கள் மீனராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய மனைவி மீது அக்கறை என்று உடல் நல பரிசோதனையை குறைந்தது ஒரு ஆறு மாதத்திற்கு ஒரு முறையாவது செய்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். அலைச்சலுக்கு பயந்து ஒரு வேலையை விட்டுவிடக்கூடாது. அதனால்தான் இருநூறு சதவீத உழைப்பு தேவை என்று போட்டேன். அப்படி இருக்கும்போது சனி பகவான் வெற்றியை தந்து விடுவார். சனி பகவான் அது மட்டுமல்லாமல் உத்தியோகத்திலே வேலையிலே ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் சொந்த தொழில் என்றாலும் சரி, அல்லது தொழில் அதிபராக இருக்கிறீர்கள் என்றாலும் சரி, வியாபாரம் என்றாலும் சரி, சுய தொழில் செய்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றாலும் சரி, பணி சுமை என்பது ஏற்படும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. வாகனங்களை நீங்களே ஓட்டி செல்லும் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் சிறிது சிறிதாக சேமிப்பை உயர்த்தக்கூடிய அமைப்பை பாருங்கள். உங்களால் இயன்ற நிலைக்கு ஏதேனும் ஒரு சிறு சிறு தங்கம் வெள்ளி போன்ற விஷயத்தை வாங்கி வைப்பது என்பது வெற்றியை தரும்.
மிகப்பெரிய முதலீடு கடன் வாங்கி போட்டு மிகப்பெரிய தொழிலை விரிவாக்குகிறேன் என்று இந்த காலத்திலே சென்று சிக்காதீர்கள். அப்படி அத்தியாவசியமாக செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய தசா புக்திகள் அதற்கு இடம் கொடுக்கிறதா என்று உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பரிசோதித்து அதில் ஈடுபடுங்கள். இல்லை என்றால் நிச்சயமாக இந்த ஜென்மச்சனி காலத்திலே சனி பகவான் எடுக்கக்கூடிய விஷயத்திலே சற்று நஷ்டங்களை தந்து விடுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். ஒரு வியாபாரம், ஒரு தொழில் என்றால் தொடர்ந்து அதை சீரான நேரத்திலே ஒரு ஒழுக்கமாக டிசிப்ளின்டாக ஒரு சரியான நேரத்திலே துவங்குவது, சரியான நேரத்திலே சரியான பொருட்களை வாங்கி விற்பது என்று அதை தொடர்ந்து சரியான முறையிலே நடத்த வேண்டும். ஹோட்டல் போன்ற நிலையிலே வேலை செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் முதலாளியாக இருந்து கல்லாப்பட்டியில் அமர்ந்து எல்லா விஷயத்தையும் பார்க்க வேண்டும், சூப்பர்வைஸ் செய்ய வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற பண நஷ்டம், மன நஷ்டம், அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கூட்டு தொழில் என்றால் பங்குதாரர்களிடம் வளைந்து கொடுத்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் பங்குதாரர்கள் இல்லாத அளவிற்கு சுயமாக ஒரு தொழிலை செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். பங்குதாரர்களினாலும் கூட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இந்த இரண்டரை ஆண்டு காலமும் ஏதேனும் கூட்டு தொழில், பார்ட்னர்ஷிப் தொழில் செய்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக பங்குதாரர்களுடைய பிரச்சனை என்பது மனச்சுமையை அதிகரிக்கும். ஆகையினாலே அப்படிப்பட்ட விஷயங்களை விட்டு கொடுத்து தீர்த்து உங்களுடைய சுயதொழில் ஏதேனும் சிறிய முதலீட்டிலே ஒரு தொழில் செய்வது வெற்றிக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். பணிச்சுமை அதிகரிக்கிறது என்று இருக்கக்கூடிய வேலையை விட்டுவிட்டு வேறு ஒரு வேலையை தேடக்கூடாது. புதிய வேலை கிடைக்காத வரை இருக்கக்கூடிய வேலையை இழந்து அடுத்த வேலையை தேடக்கூடாது. குடும்பத்தில் பேசினாலும் சரி, வேலை இடத்திலே பேசினாலும் சரி, அல்லது தெரியாத மூன்றாம் நபர்கள் பேசினாலும் இடத்துல பேசினாலும் சரி, எந்த விதமான கருத்துக்களிலும் தேவையற்ற முரண்பாடு. டீ கடைக்கு செல்கிறீர்கள் அல்லது ஏதேனும் உணவகத்திற்கு செல்கிறீர்கள் அல்லது ஏதேனும் ஒரு விருந்துக்கு செல்கிறீர்கள் என்றால் அங்கு தேவையற்ற அரசியல் பேசி சிக்கிக் கொள்ளக்கூடாது. நீங்கள் அரசியலிலே இல்லை என்றால் தேவையில்லாத அரசியலில் ஈடுபடாதீர்கள். வீண் பேச்சு முற்றிலும் தவிர்ப்பது. உணவு கட்டுப்பாடு. அதிகாலை சூரியனுக்கு முன்பாகவே எழுந்து தினந்தோறும் காலை பத்து நிமிடம் தியானம், இரவிலே பத்து நிமிடம் தியானம் தூங்கப் போவதற்கு முன்பு என்று இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதிகாலையிலேயே எழுவதோடு மட்டுமல்லாமல் உடற்பயிற்சி, குறைந்தபட்சம் நடைப்பயிற்சியாவது செய்வது வெற்றிக்கான வழியை தரும். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு ஒவ்வொரு அமாவாசையும் பித்ரு கடமை உங்களுக்கு இருக்கிறது என்றால், திதி தர்ப்பணம் தர வேண்டிய முக்கியமான கடமை இருக்கிறது என்றால் அவற்றை தவறாமல் செய்வது வெற்றிக்கான வழியை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் எந்த விதமான தீய பொருட்கள், அதாவது தவறான பொருட்களை சாப்பிடுவது, பானங்களை குடிப்பது போன்ற விஷயங்களை அறவே எந்த விதமான தீய பழக்கம் இருந்தாலும் உடனடியாக அதிலிருந்து வெளியேறுவது மிகப்பெரிய பரிகாரம். இறை நம்பிக்கையோடு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு வெற்றிக்கான வழிகள். ஆனால் ஒரு இருநூறு சதவீத உழைப்பு என்று இருக்கும்போது, விடாமுயற்சி இருக்கும்போது, நல்லெண்ணத்தோடு இருக்கும்போது, நன்னடத்தை டிசிப்ளின்டாக இருக்கும்போது நூறு சதவீத வெற்றியை இந்த ஜென்மச்சனி காலத்திலும் மீனராசிக்காரர்கள் பெற முடியும். எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள்.